Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி பார்க்க போகிறோம். நைன்டிஸ் கிட்ஸோட இந்த ஃபேவரட்டான பால்கோவா ரெசிபி தாங்க நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அந்த டைமில் எல்லா பெட்டி கடைகள்லையும் இந்த ஸ்நாக்ஸ் இல்லாமல் இருக்காதுங்க. அந்த ஃபேவரட்டான ரெசிபியை எப்படி வீட்லேயே நம்ம ஈஸியாக செய்யலாங்கிறது வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. இந்த பால்கோவா செய்கிறதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் கால் கப் அளவுக்கு நெய் சேர்த்திக்கோங்க. நெய் எண்ணெய் ரெண்டுமே சேர்த்து கால் கப் கூட நீங்கள் சேர்த்திக்கலாம். நான் இப்போ நெய் மட்டும் சேர்த்திருக்கேன். நெய் கொஞ்சம் ஹீட் ஆனதுக்கப்புறமேலு ஒரு கப் அளவுக்கு மைதா சேர்த்திக்கோங்க. மைதா இல்லைன்னா கோதுமை மாவு எது வேணால் நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த ரெசிபி வந்து பெட்டிக்கடை ஸ்வீட்டுங்கிறதுனால மைதாவில் தான் செய்வாங்க. அதனால் நம்மளும் மைதாவே சேர்த்திக்கலாம். மைதா சேர்த்து நல்லா வறுக்கணும். கலர் சேஞ்ச் ஆகிடக்கூடாது, இதே கலரில் இருக்கணும். ஆனால் நமக்கு நல்லா வறுப்பட்டு வாசம் வரும். அது வரைக்கும் நம்ம நல்லா வறுத்துக்கணும். பாருங்கள், இந்த அளவு நல்லா வறுத்துக்கணும். வறுத்ததுக்கு அப்புறமேலு இது நம்ம தனியாக ஒரு பேனில் மாற்றி வச்சுக்கலாம். இப்போ அதே பேனில் ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்திக்கோங்க. ஒரு கப் அளவு மைதா, அதுக்கு ஈக்குவலாக ஒரு கப் சர்க்கரை, அந்த மாதிரி எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறமேல அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்திக்கோங்க. தண்ணி சேர்த்துனதுக்கப்புறமேல நல்லா கொதி வரட்டும். இது நல்லா கொதிச்சு நமக்கு ஒரு கம்பி பதம் வரணும். அது வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். இன்னும் கொஞ்சம் நல்லா கொதிச்சு வரட்டும். பாருங்கள், இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம தொட்டு பார்க்கும்போது ஒரு கம்பி பதம் வரணும். இந்த பாருங்கள், ஒரு கம்பி பதம் வந்துருச்சு. இப்போது ஒரு கம்பி பதம் வந்ததுக்கு அப்புறமேலு நம்ம வறுத்து வச்சுருந்தோம்ல மைதா, அது இதில் சேர்த்திக்கலாம். அது கூடவே ஒரு கால் கப் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்திக்கோங்க. இது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பால் பவுடரும் சேர்த்துனீங்கன்னா. இது ரெண்டுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. கட்டி இல்லாமல் கரைஞ்சிரும். கட்டி இல்லாமல் நல்லா கரைஞ்சி வந்ததுக்கு அப்புறமேலு கொஞ்சம் தளர்ந்து வரும். கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னாவே கரைஞ்சிரும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த அளவு தளர்ந்து வந்ததுக்கு அப்புறமேலு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்திக்கோங்க. நெய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமேலு கொஞ்சமாக டூட்டி ஃப்ரூட்டி ஆட் பண்ணியிருக்கேன். அப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெனிலா எசன்ஸ் சேர்த்திக்கோங்க. நம்ம ஃப்ளேவருக்கு வேறு எதுவுமே சேர்த்தலை, ஏலக்காய் பவுடர் சேர்த்தக்கூடாது. இதில் வெனிலா எசன்ஸ் தான் சேர்த்துவாங்க. அதனால் நம்மளும் வெனிலா எசன்ஸே சேர்த்து செய்யலாம். வெனிலா எசன்ஸ் சேர்த்துனதுக்கப்புறமேலு நல்லா சுருண்டு வரும். நம்ம இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். பாருங்கள், கையில் எடுத்து பார்க்கும்போது இந்த மாதிரி உருட்டை வரணும். இதுதான் கரெக்டான ஸ்டேஜு. நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இல்லைன்னா பொங்கி வர மாதிரி வந்துடும், அது கெட்டிப்பட்டுரும். இப்போ ஒரு பாக்ஸில் நெய் தடவி வச்சுருக்கேன். அதில் இந்த நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த பால்கோவா சேர்த்திடலாம்.
பால்கோவா சேர்த்தியாச்சு. அதுக்கப்புறமேலு ஒரு ஸ்பூனில் கொஞ்சம் நெய் தடவிக்கோங்க. நெய் தடவி இதை வந்து நம்ம சமப்படுத்தி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி சமப்படுத்தி விட்டதுக்கப்புறமேல் இந்த மாதிரி ஒரு ரெண்டு டேப் பண்ணி விட்டுக்கோங்க. இது ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் ஆறி வரட்டும். இப்போ இதை நம்ம அன்மோல்டு பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு தட்டு வச்சு இப்படி கவுத்துனோன்னா அழகாக வந்துடும். ஆனால் இது ஃபுல்லாக ஆறலைங்க, ஒரு எழுபது பர்சன்டேஜ் மட்டும்தான் ஆறி இருக்குது. அதுக்குள்ளேயே நம்ம வந்து கட் பண்ணிடணும். இப்போ நமக்கு எந்த ஷேப் வேணுமோ அந்த ஷேப்பில் நம்ம கட் பண்ணிக்க வேண்டியது தான். அவ்வளோதான். நான் கடையில் விற்கிற மாதிரியே சின்ன சின்ன பீஸாகவே கட் பண்ணிக்கிறேன். நல்ல சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்குங்க இந்த ரெசிபி. கண்டிப்பாக இந்த டிஷ்ஷை நீங்கள் வந்து ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள்.
நைன்டிஸ் கிட்ஸ் யாரெல்லாம் இந்த பால்கோவா சாப்பிட்ருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் அந்த டைமில். இப்போவும் நம்ம அதே டேஸ்ட்டில் நம்ம செஞ்சுருக்கோம். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங்.